நம்மளுடைய கர்மாவுடைய வினைகள்னாலதான் நாம எந்த ஒரு நல்லது கெட்டதா இருந்தாலுமே நம்ம அனுபவிக்க போறோம். நீ வந்து பணத்தை வந்து பொட்டியில போட்டு பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, தண்டமா விரைய செலவு தான் ஆகும். மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப மழையே நிறுத்துறதோ அல்லது சூரிய பகவானை தடுத்து நிறுத்துறதோ வெளியிலே படாம பண்றதோ கிடையாது பரிகாரங்கிறது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சனி பகவானுடைய மகிமைகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அச்சோ அவர் வந்துட்டாரா, ஏழரை சனி காலகட்டங்கள், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அல்லது சனி தசை அப்படின்னு, அல்லது சனி புத்தி இப்படின்னு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பயம், மனக்குழப்பம், ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியலையே, அச்சோ வந்துட்டாரே, என்னென்ன பண்ண போறாரே தெரியலையே அப்படிங்கிற ரொம்ப குழப்பங்கள் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? இந்த மன பயத்தை வந்து முதல்ல தள்ளி வச்சிருங்க. முதல்ல அவரை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நாம் அதனுடைய ஆஹ் பயணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். எதனால ஏன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி நம்ம போகும்போது கண்டிப்பா நடப்பதெல்லாம் நன்மைக்கே. கிருஷ்ண பரமாத்மா சொன்னார் இல்லையா, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் எல்லா கடவுளுடைய அனுகிரகத்தாலதான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய கர்மாவுடைய வினைகள்னாலதான் நாம எந்த ஒரு நல்லது கெட்டதா இருந்தாலுமே நம்ம அனுபவிக்க போறோம், சரிங்களா? அப்படின்னு இருக்கும்போது நம்ம சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் என்னவா இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாவே பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு நீதிமான், தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவர் வந்து அவர் எப்ப பண்ணுவாரு? தப்பு செஞ்ச உடனே தண்டனை கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். அவருடைய டேர்ன் வரும்போது மட்டும்தான் செய்வார். ஓகேங்களா? இப்ப அது வரையிலும் செய்யற வரையிலும் கம்முன்னுகிட்டே இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாரு, அவரோட டேர்ன் வரும்போது இரு இனிமேல் நீ எப் எந்த வருஷத்துல எப்ப என்ன பண்ணணையோ அதெல்லாம் லிஸ்ட் போட்டு அவரோடைய டேர்ன் வரும்போதுதான் அத்தனையும் வச்சு செய்வார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரியானது.
இப்ப இவரோட இதுல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது, அடுத்தது யாரோடைய பொருளையும் களவாடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, சொத்துக்கள் இதுல வந்து நேர்மையா நியாயமா நடந்துக்கணும், மற்றவர்களுடைய சொத்தை வந்து அபகரிக்க கூடாது, அடுத்தது வேற மற்றவர்களுடைய இது மேல ஆசை வைக்க கூடாது. ஓகேங்களா? ஆஹ் எந்த ஒரு இதா இருந்தாலும் கரெக்டா இருந்ததுன்னா நீதிமான் கரெக்டா அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாரு, இது இப்படிதான் அப்படின்னு. அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, நல்லா முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்தவங்களும் கிடையாது, முப்பது வருஷம் ஆஹ் கெட்டு போனவங்களும் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள்ங்கிறது வாழ்க்கையில மாறி மாறி வரும். இப்ப இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்துல தன்னுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஏழரை சனி காலகட்டங்கள் அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அந்த ஆரம்பம் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது அது விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. விரயச்சனி அப்படின்னா என்ன விரயங்கள்? நீ வந்து பணத்தை வந்து பொட்டியில போட்டு பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, தண்டமா விரைய செலவு தான் ஆகும். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்? ஜுவல் எடுக்கிறது, இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, இது மாதிரியான சுப விரயங்களை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, அது வந்து கடனாய் போயிருச்சுப்பா, வீடு கட்டனே ஒன்னும் பண்ண முடியல, இவ்வளவு எந்த காசுமே இப்ப கையில இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுப விரயங்கள் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லைங்களா? இதே வந்து ஒரு வண்டியில போயிட்டு இருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து அல்லது வேற யார் மேலே நாம விட்டு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு இதெல்லாம் தண்ட விரயங்கள் தானே. அதனாலதான் இது மாதிரி விரயங்கள் வந்து சுப விரயம் ஆக்குறதும் அசுப விரயம் ஆக்குறதும் யார் கையில இருக்குது? உங்க கையில தான் இருக்குது. அதுக்காக தான் ஒவ்வொரு ஜோதிடர் கூட பார்க்கும்போது சொல்லுவாங்க, இப்ப வந்து ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்க, நீங்க வந்து இப்ப சுப விரயங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கல்யாணம் பண்ணக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, அச்சோ அதுல கொண்டு போய் பெரிய இதுல விட்டுரும் அப்படிம்பாங்க. எந்த காலகட்டத்துல பண்ணணும்னு இருக்குது. நீங்க வந்து நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நமக்கு நடக்கக்கூடிய இந்த கோச்சாரத்துல நடக்கக்கூடிய ஏழரை சனி காலகட்டங்கள்ல ஜென்மத்துல நடக்கும் போதும் நாம ஏதாவது ஒண்ணு ஒண்ணுக்கு முன் முரணா நடத்தணும் அப்படின்னா மட்டும்தான் பிரிவினைகள் நிறைய கொடுத்துரும். சரிங்களா? இப்ப இந்த சுப விரயங்கள்ங்கும் போது நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு நல்ல நிகழ்வை தான் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? அந்த நேரத்துல நம்ம அதை செய்யலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜென்ம சனி. அடுத்த ரெண்டரை வருஷம் ஜென்ம சனியா இருப்பாரு. ஜென்மம் அப்படிங்கிறது வந்து அவருடைய ராசியிலேயே வந்து சனீஸ்வரர் வர்றதுதான் ஜென்ம சனி அப்படின்னா. அந்த ஜென்ம சனி வரும்போது என்ன ஆகும்னா அவர்னால எதையும் ஆஹ் அதாவது முன்னையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிவெடுப்பாரு, அப்படி எடுக்க முடியாது. நிறைய பிரச்சனைகள், மன அளவுல உளைச்சல்கள் அதிகமாகும். கொடுத்த பணம் நமக்கு வராது, கேட்ட இடத்துலயும் உதவிகள் கிடைக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா விரயங்கள் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது கடன் நாம யார்கிட்ட வாங்கணும் அவங்க நம்ம கிட்ட வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
வீடு கட்டிக்கிட்டு இருந்தது பாதியில இருக்கும். அடுத்தது ஏதோ ஒரு தண்ட விரைய செலவுகள் வந்து நமக்கு வந்திருக்கும். அடுத்தது யாருக்காவது ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம். ஆஹ் என் ஃப்ரெண்டு நல்லா பண்ணுவான், அவனை பத்தி நான் பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அவனுக்கெல்லாம் நம்மள ஒரு ஜுஜிபி அப்படின்னு நினைச்சிருப்போம். இப்ப அவனுக்கு சேர்த்தி நாம இப்ப பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அனாவசியமா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுங்கிறது உண்டாந்து போகிற மாதிரியான ஒரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல இருக்கும்போது நம்மளை எதை பத்தி யோசிக்க விடாம அப்படியே நம்மளைய அப்படியே குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா பயங்கர பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். பொருளாதாரத்துல பெரிய அடி, தொழிலையும் நம்மளால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. இது மாதிரி இருக்கக்கூடியது இந்த ஜென்மத்துல இருக்கிறது. இந்த ஜென்மத்துல இருக்கும்போது நம்ம வந்து இது மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இது பண்ணணும். அதுக்குண்டான பரிகாரங்களை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவு பரிகாரங்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? வெயில்ல நடந்துட்டு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு கொடையை பிடிச்சிட்டு போறது, காலுக்கு செருப்பு போட்டு போறது, அவ்வளவுதாங்க. மற்றபடி முழுசா ஆஹ் மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப மழையே நிறுத்துறதோ அல்லது சூரிய பகவானை தடுத்து நிறுத்துறதோ வெளியிலே படாம பண்றதோ கிடையாது பரிகாரங்கிறது. நம்மள கொஞ்சம் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக தான் அந்த பரிகாரங்கள்ங்கிறது, சரிங்களா? இப்ப ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்கார காலிலேயே விழுந்துடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் நமக்கு யார் வந்து எந்த கிரகம் கெடுதல் செய்தோ அந்த கிரகத்தினுடைய காலிலேயே நம்ம போய் விழுந்துட்டோம் அப்படின்னா சரி சரி போடா பொழைச்சு போ அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அது மாதிரிதான் நம்ம அது மாதிரி இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம கொஞ்சம் நம்ம அந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஆஹ் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸா இருந்தாதான் என்ன பண்ண முடியும், எதா இருந்தாலும் யோசிக்க முடியும் இல்லைங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்ப சனி, அதாவது ரெண்டா பாத சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடம், நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது பாத சனின்னு சொல்லுவாங்க. அது குடும்பத்துல தனம், குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல என்ன ஆகும், பிரச்சனைகளை கொடுக்கும். வாக்கு கேர்ஃபுல்லா நீங்க பேசணும். ஒரு வார்த்தைக்கு பல தடவை யோசிச்சு பேசணும், சரிங்களா? அப்படி பேசுனீங்கன்னா அதை மட்டும்தான். ஏன்னா இப்ப ஜென்மத்துல இருக்கிற மாதிரி பா பாதசனிக்கு போகும்போது இருக்காது, பாதி மென்டல் டென்ஷன் குறைஞ்சிரும். ஆஹ் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அடுத்தது குடும்பத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸு. ஆனா அந்த வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா நம்ம பேசணும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட அனுசரிச்சு போகணும். தான் தான் பெருசுங்கிற மாதிரி அந்த இடத்துல எந்த இடத்துலயும் நம்ம பேசணும் அப்படின்னா நம்மள உடனே ஒரு கொட்டு வச்சு கீழே உட்கார வச்சிரும், சரிங்களா? இந்த பாதசனிக்கு போகும்போது கொஞ்சம் இது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வேலைக்கு உண்டான தேடுதல் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா வேலைகள் கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன நீங்க இழந்தீங்களோ அது எல்லாத்தையும் கடைசி அந்த ரெண்டரை வருஷத்துல கடைசி ஒரு வருஷத்துல உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துரும், ஓகேங்களா? நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல தான் வீடு கட்டியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட் வேலை கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஆஹ் மற்றபடி ரொம்ப நாள் இழுவையில நின்றுட்டு இருந்த கேஸ் கூட இந்த டைம் அப்பதான் முடிஞ்சிருக்கும். இது மாதிரி இந்த சனீஸ்வர பகவான் வந்து அவர்களுக்கு நல்லதை பண்ணுவாரு. இப்ப இந்த ஏழரை வருஷம் நடந்தது இல்லைங்களா, அதை வந்து அந்த ஏழரையையும் ரெண்டரை வருஷத்துலயே அனுபவிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது தெரியுங்களா? அது எப்பன்னா அஷ்டமச்சனி காலகட்டங்கள்.
ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் போகும்போது அந்த ஏழரை வருஷம் ஒரு மனுஷன் அனுபவிக்கிறத ரெண்டரை வருஷத்துலயே அனுபவிட்டேன்னா எப்படி அனுபவிக்க முடியும்? எவ்வளவு கஷ்டம் இல்லைங்களா? மன அளவுல, உடல் அளவுல, அடுத்தது சுத்தி இருக்கக்கூடிய தொழில், பொருளாதாரத்துல சுத்தி இருக்கிற நண்பர்கள் எல்லாத்தோடைய கெட்ட பேரு, அவமானம், மனுஷன் ஏன்டா இருக்கிறோம் அப்படிங்கிற அப்படியே மரண கண்டம். ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இல்லைங்களா? அந்த இடத்துல போய் அவர் உக்காந்து உயிரோட வாழ்றதே வேஸ்ட், உயிர் இருக்கிறது இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிதான். அந்த எட்டாம் இடத்துல போய் உக்காந்துட்டு நமக்கு படாத பாடு படுத்துறோம். அந்த ஏழரை வருஷத்தையும் ரெண்டரை வருஷத்தையும் அனுபவிக்கிறது பாத்தீங்களா, அதுதான் ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலைகள். அதை தாண்டி நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைங்க லைஃப்ல, நம்ம ஜெயிச்சிருவோம். ஏன்னா அந்த டைம்ல நிறைய இப்ப நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல சனீஸ்வர பகவானுடைய ஆஹ் வழிபாடுகளும் கால பைரவருடைய வழிபாடையும் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆயிரும். சரிங்களா? கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு எட்டு தீபங்கள் போட்டு அவர் வழிபாடு பண்ணுங்க, அன்னதானம் செய்யுங்க. அப்புறம் தெருவோரம் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வந்து பைரவரா நம்ம அதை பா பாவிச்சு அவங்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, உணவு வாங்கி போடுங்க. தெருவோரம் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர், அடுத்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், சாப்பாடுகள் வாங்கி கொடுக்கறது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது. சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுன்னா அவங்களுக்கு சாப்பாடே தேவையில்லை, அந்த நேரத்துல சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுன்னு இல்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த இது பண்ணலாம். ஓகேங்களா? இது மாதிரியானதை நம்ம செய்யறது தாங்க பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கோட சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்க மனசு குளிரும் பாருங்க. அதுதான் பசியோடு இருக்கிறவங்களுக்கு இந்தாங்கன்னு ஒரு பொட்டலம் கொடுத்து பாருங்க, அது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா அவங்களுக்கு. அப்பாட பரவாயில்ல, நமக்கு ஒரு இது வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அப்படியே மனசார சாப்பிட்டு நல்லா இருப்பான்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த புண்ணிய பலன்கள் தான் நமக்கு வந்து சேரும். சரிங்களா? இதே மாதிரி இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய ஜ ஜனன ஜாதகத்துல நம்ம ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானுக்கு அர்த்தாஷ்டம சனி. இந்த ஏழரை வருஷத்தையும் ரெண்டரை வருஷத்துல அனுபவிக்கிறாங்க, அதுல பாதியா அனுபவிக்கிறது தான் வந்து அர்த்தாஷ்டம சனி. சரிங்களா? அதுலயும் அவங்களுக்கு நிறைய கோர்ட்டு, வம்பு, வழக்கு, கேஸு எல்லாத்தையும் அவங்க அதனையும் தாண்டி வர மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? மெயின் வந்து என்ன தெரியுங்களா, மனசும் உடலும் ரொம்ப பாதிப்படையும், பொருளாதாரத்துல கை வைக்கும், தொழில்ல நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இது வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நம்மளால எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும் இல்லைங்களா? அதனால நீங்க பைரவர் வழிபாடும் சனீஸ்வர பகவானுடைய வழிபாடும், காகத்திற்கு வந்து அஹ் கருப்பு கலர் எள் கலந்து தயிர் சாதம் வச்சு சனிக்கிழமையான வச்சுட்டு பெருமாள் வழிபாடையும் ஆஞ்சநேயர் வழிபாடையும் நீங்க மேற்கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருந்து தீர்றதுக்கு ஒரு மன தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். அடுத்து தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேறி வர முடியும். முற்றிலும் தீந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா முன்ஜென்ம கர்ம வினையை எப்ப அனுபவிப்போம்னா இது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தான் நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல். ஓகேங்களா? அதனால அந்த இதுல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வழியையும் இந்த டைம் நம்ம எது நடக்கிறதோ நன்மைக்கே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தருடைய சுயரூபம், நம்ம கிட்ட பணம் காசு இருக்கும்போது நம்மளை சுத்தி நூறு பேர் இருப்பாங்க. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேராவது உங்க கூட இருப்பாங்க. அது உங்க குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம், அது நண்பர்களாகவும் இருக்கலாம். அவங்க தான் உண்மையானவங்க அப்படின்னு நினைங்க. ஏன்னா நமக்கு வந்து சுத்தி இருக்கிறது இல்ல போலி முகங்கள். அதை அடையாளப்படுத்துறது யாரு அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். இவங்க தான் உண்மையானவங்க, இவங்க தான் உங்க உனக்கு கடைசி வரையில இருக்கக்கூடியவங்க, எதையும் எதிர்பார்க்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அடையாளப்படுத்துறாரு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க மேன்மை அடைய முடியும். இதுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெஸ்ட்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு தான் இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்குறது. நல்லாவே இருந்தோம் அப்படின்னா யாரோ யாரையாவது தெரிஞ்சுக்க முடியுமா? நம்ம யாரையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மள நம்ம வந்து மெருகேற்றிக்கிறோம். வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு நம்மளை முன்னேற்றி கொண்டு போறதுக்கும் வந்து நமக்கு கடவுள் ஒரு இதை கொடுத்திருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா தைரியம் தன்னம்பிக்கையும் தான் வாழ்க்கையோட அடுத்த லெவலுக்கு நம்மளை எடுத்துட்டு போகும். எந்த தசை புத்தியாக இருக்கட்டும், எந்த ராசியாக இருக்கட்டும், எதுக்கும் நம்ம மனம் தளரக்கூடாது. தெய்வம் ஒண்ணு இருக்கு. நீங்க சாமி நம்புறவங்களா இருந்தாலும் சரி, நம்பாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா தான் நீங்க வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு நீங்க போக முடியும். கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்கிறாரு இந்த பூமியில வாழ்றதுக்காக. எதுக்காக நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கிறோமோ அதை நாம என்ன பண்ண போறோம், அதை நிறைவேற்றின பிறகுதான் நம்ம இந்த பூமியில இருந்து நம்மளுடைய ஆத்மா இறைவன் கிட்ட போக போகுது. அப்படிங்கிறதுனால நீங்க இறைநிலையை அடையணும் அப்படின்னா அந்த இறைவனுடைய பாதங்களை வந்து புடிச்சுக்கோங்க. எந்த இது நடந்தாலும் சரி, நீ ஏ கதி, நீ தான்ப்பா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த ஒரு இது வந்தாலுமே, அந்த சனி தசா நடந்ததுனாலுமே உன்ன நீங்க கவலைப்படாதீங்க. அவருடைய பாதங்கள் தான் கதின்னு இருக்கும் போதே அவரே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அவரே எல்லாத்தையும் தாங்கிப்பாரு. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். உங்களுக்கு மேலும் தகவல்கள் ஏதாவது ஜோதிட சம்மந்தப்பட்டதோ ஆன்மீக சம்மந்தப்பட்டதோ உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை நீங்க அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். சரிங்களா? நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் உங்களுடைய சுய ஜாதகத்தை எங்களுடைய WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. என்னுடைய பேர் வந்து M D Kanagambal. Nine zero nine two four one triple nine two இந்த நம்பருக்கு நீங்க வந்து WhatsApp மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு நாங்க வழங்குவோம். ராஜநிலை டிவி நேயர்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. மற்றவர்களும் இதன் மூலியமா பயனடைவாங்க. அந்த புண்ணியமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஓகேங்களா? ஒரு விஷயங்களை பாக்குறாங்க அப்படின்னா அது யார் மூலியமா செய்யறாங்க, யார் மூலியமா அவர்களுக்கு அந்த தகவல் வந்திருக்குதோ அவர்களுக்கு தான் அந்த பலனும் வந்து சேரும். அப்படிங்கிறதுனால நீங்க தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எப்பொழுதும் துணை இருப்பார். உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் அஹ் கிட்டும். உங்க குலதெய்வத்தை எப்பயுமே மறக்காதீங்க. குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த குலதெய்வம் உங்களை காப்பாத்தும். சரிங்களா? அந்த குலதெய்வத்தினோட அருளாலதான் நீங்க வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். குலதெய்வம் உங்களுக்கு எப்பயுமே துணையாவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.